நீதிமன்றில் முன்னிலையாக உள்ள தேசபந்து தென்னகோன். தற்பொழுது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாளை நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பிடியாணை உத்தரவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் நேற்று முன்தினம் மாத்தறை கொட்டவிலவில் உள்ள தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் அவர் அங்கு வருகை தராத நிலையில் வெலிகம போலீஸ் தலைமையகத்தின் அடுத்த நீதிமன்ற திகதி நாளை என்பதால் அன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கட்டாய விடுமுறையில் உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய போலீசார் புலனாய்வு பிரிவுகளை ஈடுபடுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். போலீசார் முன்னாள் போலீஸ் மா அதிபரை தேடி சோதனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அரசாங்கம் நம்புவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரவை ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்குமாறு I M F அறிவிப்பு. இலங்கை மின்சார சபை ஜனவரி மாதத்தில் நாட்டின் மின்சார கட்டணத்தை திருத்தியுள்ள போதிலும் மின்சார உற்பத்தி செலவுகளை புதிய கட்டணத்தால் ஈடுகட்ட முடியாதென சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் புரூவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மூன்றாவது மதிப்பாய்வுக்கு நிர்வாகக் குழுவின் ஒப்புதலை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று வாஷிங்டனில் நடைபெற்ற பொழுது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தை பார்க்கும்போது புதிய கட்டணத்தின் கீழ் இலங்கை மின்சார சபையினால் இழப்புகளை தடுக்க முடியாது என்பது தெளிவாகிறது. இதன் காரணமாக இலங்கை மின்சார சபையின் கடன்கள் மீண்டும் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. பின்னர் இலங்கை மின்சார சபை மீண்டும் அரசாங்கத்துக்கு சுமையாக மாறும். இலங்கை மின்சார சபை அரசாங்கத்துக்கு எவ்வளவு சுமையாக இருக்கும் என்பது அனைவருக்கும் அனுபவம் உள்ளதால் வரவிருக்கும் மின்சார கட்டண திருத்தத்தில் செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீண்டும் நிர்ணயிப்பது அவசியமாகும். இழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் விலைகளை நிர்ணயிப்பதற்கான தானியங்கு வழிமுறைகள் ஏற்கனவே காணப்படுகின்றன. அவை செயல்பட அனுமதிக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊழியர் சேமலாப நிதி குறித்து அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வினைத்திறனற்ற முதலீடுகளுக்கு பதிலாக தொழிலாளர்களுக்கு அதிக நன்மைகளை கொண்டுவர இ பி எஃப் என்ற ஊழியர் சேமலாப நிதி மற்றும் இ டி எஃப் என்ற ஊழியர் நம்பிக்கை நிதிகளை பயன்படுத்தப் போவதாக தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் இந்த உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார்.
கடந்த காலங்களில் இபிஎஃப் மற்றும் இடிஎஃப் எவ்வாறு உற்பத்தியற்ற முறையில் முதலீடு செய்யப்பட்டன என்பதை நாடு கண்டிருக்கின்றது. எனவே இந்த நிதிகளை அதிக உற்பத்தி பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவதன் மூலம் உழைக்கும் மக்கள் அதிகபட்ச நன்மைகளை பெறுவதை உறுதி செய்ய புதிய சட்டங்கள் கொண்டுவரப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் டிஜிட்டல் தொழில்நுட்ப மேம்பாட்டு அமைச்சகத்துடன் இபிஎஃப் மற்றும் இடிஎஃப் ஆகியவற்றை டிஜிட்டல் மயமாக்க உள்ளதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். எதிர்காலத்தில் இபிஎஃப் மற்றும் இடிஎஃப் ஆகியவை இணையத்தினூடாக இயக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அழுத்தி கதைப்பதால் தீர்வு கிடைக்காது, கோடீஸ்வரன் எம்பிக்கு ஹக்கீம் பதில். கல்முனை பிரதேச செயலக விவகாரத்தினை பலாத்காரமாக நாடாளுமன்றத்தில் அழுத்தி கதைப்பதன் மூலம் மாத்திரம் தீர்த்து கொள்ள முடியாது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தமிழ் அரசு கட்சி உறுப்பினர்களும் பலரது இது தொடர்பாக சபையிலும் சபைக்கு வெளியிலும் பல தடவைகள் கதைக்க கேட்டிருக்கின்றோம். இந்த பிரதேச செயலக விவகாரத்தில் தொன்னூறுகளில் அமைச்சரவை அனுமதி கொடுக்கப்பட்டது ஏன் இதுவரை செய்யப்படவில்லை? முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை தரமுயர்த்த விடாமல் அரசியல்வாதிகள் தலையீடு செய்கிறார்கள். அதனால் இது இடம்பெறுவதில்லை என்றெல்லாம் குறை கூறப்படுகிறது. உண்மைக்கு புறம்பான இந்த விடயம் தொடர்பில் இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் விளக்கமளிக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியும் தமிழரசு கட்சியினரும் பல தடவைகள் எங்களுக்குள் கலந்துரையாடி தீர்த்து கொள்ள முயற்சி செய்திருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. கொழும்பில் நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துருகிரிய நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இரண்டு பெண்கள் ஒரு பெண்ணின் தங்கச் சங்கிலி மற்றும் பெண்டனை கொள்ளையடித்து சென்றுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட தங்கச் சங்கிலி மற்றும் பெண்டன் மூன்றரை பவுன் பெறுமதியானதென போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் அழகு சிகிச்சைக்காக அழகு நிலையத்திற்கு சென்றதாகவும் சலூனில் இருந்து வெளியே வந்தபோது சுமார் எழுபது வயதுடைய பெண் அவரை அணுகியதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த வயோதிப பெண்ணின் கணவர் மது அருந்திவிட்டு வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் அளித்து வருவதாகவும் அவருடைய கணவரின் ஜாதகத்தை பார்க்க ஒரு இடம் தெரியுமா என்று அந்த பெண்ணிடம் கேட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அது குறித்து தெரியாது என கடந்து செல்லும் போது அவரை மோதும் வகையில் பின்தொடர்ந்ததால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த மற்றுமொருவர் அவரை ஏமாற்றி கதைத்து நகைகளை கொள்ளையடித்து விட்டு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அரச ஊழியர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள், சபையில் அம்பலப்படுத்திய எதிர்க்கட்சி. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்தும் இல்லாமல் போய்விட்டது என்று அரச ஊழியர்கள் குறிப்பிடுகிறார்கள் என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். அரசு பொய்யுரைத்திருந்தால் அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்றும் ரோஹித அபேகுணவர்தன எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் பதினேழு முதல் இருபதாம் திகதி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இருப்பினும் வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறும் தினத்தன்று வாக்கெடுப்பு திகதியை அறிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, விரைவாக திகதியை அறிவியுங்கள். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தும். தேசிய மக்கள் சக்தி இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஆட்சியமைத்துள்ளது. ஆகவே இந்த தேர்தல் அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானது. அரசாங்கத்தின் குறை நிறைகளை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். பேசுவதை குறைத்துவிட்டு செயல்படுங்கள் என்று அரசாங்கத்திடம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்தும் இல்லாமல் போய்விட்டது என்று அரச சேவையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். அரசாங்கம் குறிப்பிடுவதை போன்று சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரச சேவையாளர்கள் ஆதரவாக வாக்களிப்பார்கள். பொய்யுரைத்திருந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆகவே இடம்பெறவுள்ள தேர்தல் அரசாங்கத்துக்கு தீர்மானமிக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஐநா மனித உரிமைகள் பேரவை விடுத்துள்ள கோரிக்கை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட கட்டுப்பாட்டு சட்டங்களை திருத்தவும், வடக்கு மற்றும் கிழக்கில் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கவும் இலங்கைக்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அழைப்பு விடுத்துள்ளது. மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயல்பாட்டு பிரிவின் இயக்குநர் மாரிட் கோஹெனன் ஷெரீப் இந்த அழைப்பை விடுத்திருக்கின்றார். இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை ஊக்குவித்தல் என்ற தீர்மானம் ஐம்பத்தி ஏழு பிரிவு ஒன்றில் ஒரு புதுப்பிப்பை வழங்கிய அவர், புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை நிலைநிறுத்தவும் புதிய சட்டங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் உருவாக்குவதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி கூட்டணி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றது. இது இலங்கை மக்களிடமிருந்து உருமாறும் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஒரு தீர்க்கமான ஆணையை குறிக்கின்றது. பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சிக்கன நடவடிக்கைகள் சமூகத்தில் ஏழ்மையான மற்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவைகளை ஆழமாக பாதித்திருக்கின்றன. எனவே கடன் வழங்குபவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் தனது தொடக்க உரையில் ஜனாதிபதி திசாநாயக்க பல தசாப்தங்களாக இனப்பிளவுகள் மற்றும் இனவெறியால் ஏற்பட்ட தீங்குகளை ஒப்புக்கொண்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் ஊழலை கையாள்வது மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வது உட்பட சில நீண்டகால மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதாக அவர் உறுதியளித்திருக்கின்றார். இந்த நிலையில் தண்டனைகளிலிருந்து விலக்கு அளிப்பதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இந்த உறுதிமொழிகள் உள்நாட்டு போரின் போது மற்றும் முந்தைய கிளர்ச்சிகளின் போதும் நடந்த பெரிய அளவிலான மீறல்களுக்கும் நீடிக்கப்பட வேண்டும் என மாரிட் கோஹனின் ஷெரீப் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த குற்றங்கள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் மற்றும் குற்றவாளிகள் பொறுப்பு கூறப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை நிறுவ ஆரம்ப நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது. இதுபோன்று காணாமல் போனவர்களின் அலுவலகத்தை சீர்திருத்தவும் வலுப்படுத்தவும் ஆயிரக்கணக்கான கட்டாயமாக காணாமல் போன சம்பவங்களில் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அடையவும் சுயாதீனமான மற்றும் நம்பகமான உறுப்பினர்களை அரசாங்கம் நியமிக்க வேண்டும். அடக்குமுறை, பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்டம் போன்ற சிக்கலான சட்டங்களை திருத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் அனைத்து புதிய சட்டங்களும் இலங்கையின் சர்வதேச மனித உரிமைகள் கடமைகளுக்கு இணங்க வேண்டும் மற்றும் வெளிப்படையான ஆலோசனை மற்றும் உள்ளடக்கிய முறையில் உருவாக்கப்பட வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கிலுள்ள பாதுகாப்பு முகவர்களால் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் பற்றிய அறிக்கைகளை தமது அலுவலகம் தொடர்ந்து பெற்று வருகிறது. இது மிகவும் அடிப்படை பாதுகாப்புத்துறை சீர்திருத்தங்களின் அவசியத்தை எடுத்து காட்டுகின்றது. இலங்கையின் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான வாய்ப்பாகும். பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான அர்த்தமுள்ள முன்னேற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கையின் கடந்த காலத்தை சீரழித்து வந்த தண்டனையின்மை சுழற்சியை உடைக்க வேண்டும். தமது அலுவலகம் இலங்கையை ஆதரிக்க தயாராக இருக்கின்றது. அதே நேரம் எதிர்வரும் செப்டம்பரில் இந்த பேரவைக்கு உறுதியான முடிவுகளை அறிவிக்க முடியும் என்றும் நம்புவதாக மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயல்பாட்டு பிரிவின் இயக்குநர் மாரிட் கோஹெனன் ஷெரீப் தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாகும் அரச ஊழியர்கள், சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. அரச சேவையில் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளான உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். அத்துடன் கிராம உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் நாடளாவிய ரீதியில் உள்ள நாற்பதாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் தரம் மூன்றிலிருந்து தரம் இரண்டு வரையிலும் தரம் இரண்டிலிருந்து தரம் ஒன்று வரையிலான செயல்திறனின் அடிப்படையில் ஐந்து ஆண்டுகளில் பதவி உயர்வுக்கான தற்போதைய முறையை மாற்றி ஒவ்வொரு தரத்திலும் பத்து ஆண்டுகள் சேவை காலம் முடித்ததன் பின்னர் அதன் அடிப்படையில் பதவி உயர்வு நடைமுறை மாற்றப்பட்டது. எனவே இந்த அசாதாரண முறை மாற்றப்பட்டு முன்னைய முறையிலேயே பரீட்சை நடத்த வேண்டும். முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அடிப்படை தகைமையாக சாதாரண தரத்தில் ஆறு பாடங்களில் சித்தியடைந்து உயர்தரத்தில் சித்தியடைந்திருக்க வேண்டும்.
அவர்களில் பெரும்பாலானோர் பட்டதாரிகள் ஆவார்கள். எனவே அவர்களுக்கு எம் என் த்ரீ சம்பளம் வழங்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் பரிந்துரையின்படி இதனை செய்ய முடியும். இந்த சேவைக்கு எழுபது வீத ஆட்சேர்ப்பு திறந்த போட்டி பரீட்சை அடிப்படையிலும் முப்பது வீதம் ஆட்சேர்ப்பு வரையறுக்கப்பட்ட போட்டி பரீட்சை மூலமும் நடைபெறுகின்றன. வரையறுக்கப்பட்ட போட்டி பரீட்சை அடிப்படையில் மட்டுமே தற்பொழுது இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பரீட்சைக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்ட போதிலும் இதுவரை பரீட்சை நடத்தப்படாத நிலையில் பரீட்சையை உடனடியாக நடத்த வேண்டும். கிராம உத்தியோகத்தர்கள் துறையில் பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. உத்தியோகபூர்வ ஆடை கொடுப்பனவு பதினையாயிரம், பயண கொடுப்பனவு அதிகரிப்பு, மாதாந்த தொடர்பாடல் கொடுப்பனவு ஆயிரத்தி ஐநூறு போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ ஆடை கொடுப்பனவு மட்டுமே தற்பொழுது நடைமுறையில் உள்ளதால் வழங்கப்படும் சேவைக்கு ஏற்ப இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். கிராம உத்தியோகத்தர்கள் எதிர்பார்த்த சேவை பிரமாண குறிப்பு நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முன்னைய அரசாங்கமும் முயற்சி செய்த போதிலும் கிராம அலுவலர்கள் விடுத்த கோரிக்கையாக அது கொண்டு வரப்படவில்லை. எனவே அவர்கள் கோரி நிற்கும் சேவை பிரமாண குறிப்பை கொண்டு வாருங்கள். வெளிப்படையான வேலை திட்டம் ஒன்றுக்கு சென்று அவர்கள் கோரும் சேவை பிரமாண குறிப்பை முன்னெடுங்கள். இந்த அரசாங்கங்களின் கீழ் அரசு சேவையிலும் பழிவாங்கல் இடம்பெற்று வருகின்றன. சப்ரகமுவ மாகாண சபையின் பிரதம செயலாளர் மஹிந்த வீரசூரிய குலாத்துக்கு அழைக்கப்பட்டதை அடுத்து அவர் ஓய்வு பெற்றுள்ளார். வடமேல் மாகாண பிரதம செயலாளர் தீபிகா குணரத்ன ஊவா பிர வடமேல் மாகாண பிரதம செயலாளர் தீபிகா குணரத்ன ஊவா பரணகம பிரதேச செயலாளர் மாவட்ட செயலாளர்களான நந்தன கலபுட, ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்ன, மாத்தறை மாவட்ட செயலாளர் கணேஷ் அமரசிங்க உள்ளிட்டோர் நீக்கப்பட்டுள்ளனர். பெருமளவான அரசு ஊழியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தது பழிவாங்கும் நோக்கத்துக்காக அல்ல. சிறப்பாக பணியாற்றிய அதிகாரிகளை குற்றச்சாட்டுகள் இல்லாமல் தூக்கிவிட்டு தமது நண்பர்களை நியமித்திருக்கின்றனர். நாம் முன்வைத்துள்ள விடயங்கள் உண்மையானவையாகும். எனவே அரசாங்கம் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும். திசைகாட்டியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எழுபத்தி இரண்டாவது பக்கத்தில் முப்பத்தி ஐயாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட உரையில் அவ்வாறு எதுவும் குறிப்பிடப்படவில்லை. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பட்டதாரிகள் காணப்படுகின்றனர். சகல மாகாணத்திலும் வேலையற்ற பட்டதாரிகள் காணப்படுகின்றனர். இவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துங்கள். அரசாங்கம் வாக்குறுதி அளித்த விடயங்களை நிறைவேற்றினால் பட்டதாரிகள் என்று போராட்டம் நடத்த மாட்டார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்தவை வரவு செலவு திட்டத்தில் இருக்குமானால் இவையெல்லாம் ஏற்பட்டிருக்காது. அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை வலுவற்று வருகிறது. தேர்தலை பிற்போடும் கலாச்சாரத்திற்கு பதிலாக தேர்தலை நடத்தும் கலாச்சாரத்துக்கு இந்த அரசாங்கம் புத்துயிர் கொடுத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு சென்று உத்தரவொன்றை பெற்றுள்ளது. எமது நாட்டு மக்களின் மனித உரிமைகளை மீறி பல வருடங்களாக அரசு அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து பொய் சொல்லி ஏமாற்றி தேர்தலை பிற்போட நடவடிக்கை எடுத்த தரப்பினருக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கையாது. அரசு அதிகாரிகள் சிலருக்கு விடுக்கப்பட்ட அழுத்தத்தினால் சில அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றனர். தேர்தலை பிற்போட பிரதான சூத்திரதாரியாக செயல்பட்டவர்கள் யார் என்பது தெரிய வேண்டும். அவர்களின் பெயர்களை முகவரியோடு இந்த சபையில் முன்வையுங்கள். நியாயமான தேர்தல் ஒன்று அவசியமானதாகும். அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு தேர்தலை ஒத்திவைப்பது நெறிமுறைக்கு புறம்பானது என தெரிவித்துள்ளார்.